வீட்டில் தோசை மாவு இல்லாத போது உடனடியாக இந்த தோசையை உருவாக்கலாம். இதுக்கு வந்து 2 மணி நேரம் போதும். பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்து ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அது கூட பழைய சாப்பாடு, பழைய சாப்பாடுனா தண்ணி ஊற்றி வச்ச சாப்பாடு அல்லது மதியம் மிஞ்சி போன சாப்பாடு இருக்கு இல்லையா, அதையே போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சாப்பாடு போட்டுக்கலாம். ஒரு 4 விரல் பட்டை அளவுக்கு தேங்காய் எடுத்து சின்ன சின்னதாக அறுத்து போட்டுக்கலாம். அப்போ ஊற வச்ச பச்சரிசி, பழைய சாப்பாடு, தேங்காய், போதுமான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துட்டு இந்த அளவுக்கு தண்ணியான பதத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கணும். நல்லாவே தண்ணியான பதத்துக்கு கரைச்சி வச்சுட்டு கூட வந்து கொஞ்சம் மல்லித்தழையை நல்லா பொடி பொடியாக நறுக்கி போட்டுட்டு ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். இப்போ இந்த சீரகம் மல்லித்தழையும் போடுறதுனால நம்மளுக்கு அது சாப்பிடும் பொழுது அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். நம்ம நார்மலான தோசை மாதிரி சுற்றியில் எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நம்ம எந்த சட்னி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, குருமா என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா புளிக்க வேண்டியதில்லை. ஆட்டின உடனே இதே வந்து சுட்டு எடுக்கலாம். மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.